குலதெய்வத்தோட அருள் ஆசி இருந்தால் மட்டுமே நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். குலதெய்வ வழிபாட்டை மறந்தாலோ இல்லை குலதெய்வம் கோபம் கொள்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கிட்டாலோ குலதெய்வத்தோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும். குலதெய்வத்தை வீட்டில் அழைப்பது குலதெய்வத்தோட அருளை முழுமையாக கிடைக்க செய்ய வீட்டில் ஒரு எளிய பரிகாரத்தை செய்யலாம். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு இந்த பரிகாரத்தை செய்யணும். ஃபஸ்ட்டு முதல்ல தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு குலதெய்வ படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுட்டு வாசனையான மலர்களால் குலதெய்வ படத்தை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. குலதெய்வ படம் வீட்டில் வைக்க மாட்டோன்றவங்க காமாட்சி அம்மன் விளக்குக்கு அந்த மாதிரி அலங்காரம் செஞ்சுக்கலாம். குலதெய்வ படத்துக்கு முன்னாடியோ இல்லை நீங்கள் வச்சுருக்க அந்த விளக்குக்கு முன்னாடியோ மண்பானையை வச்சு அதில் எச்சில் படாத தண்ணியை ஊற்றி வைங்க. அதுக்கடுத்து அந்த மண்பானையில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஒரு ஏலக்காவையும் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மண்பானைக்கு முன்னாடி ஒரு தட்டில் வந்து ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. குலதெய்வம் வீட்டிற்கு வர வேண்டும்னு மனசார வேண்டிக்கும் போது குலதெய்வம் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வரும். வாரம் ஒரு வாட்டி இப்படி செய்யும்போது குலதெய்வம் உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்கிரும். வாழ்க்கையில் எல்லா விதத்துலேயும் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை முன்னிறுத்தி எந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடியோ வேண்டிக்கிட்டு அதை செய்யும்போது உங்கள் குலதெய்வம் அந்த இடத்துல வந்து நின்று உங்களோட வேண்டுதலை பலிக்க வைப்பாங்க. எல்லா வகையிலையும் குலதெய்வம் உங்களை வாழ வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.